வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் மக்களவைத் தேர்தல் வரலாறை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் இன்று பன்னெண்டாவது மக்களவை தேர்தல், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு தேர்தலை குறித்து பார்க்கவிருக்கிறோம். அந்த தேர்தலை குறித்து பார்க்கும் பார்ப்பதற்கு முன்பாக, ஒரு நிலையான மத்திய அரசு தனி மெஜாரிட்டியுடன் அமையாவிட்டால் கூட்டணி ஆட்சி குழப்பங்களால் இரண்டு ஆண்டுகளுக்குள்ளேயே இரண்டு பிரதமர்களை கண்டு ஒரு தேசம் தேர்தலை சந்திக்க நேர்ந்ததை இப்பொழுது பார்க்கவிருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு ஜூன் ஒன்றில் வெளியிலிருந்து காங்கிரஸ் தந்த ஆதரவுடன் ஜனதா தளத்தைச் சேர்ந்த திரு ஹெச் டி தேவகவுடா ஐக்கிய முன்னணி அரசின் பிரதமராக, இந்தியாவின் பதினொன்றாவது பிரதமராக பதவியேற்றார். காங்கிரஸ் தேவகவுடா கருத்து மோதல்களால் காங்கிரஸ் ஆதரவை திரும்ப பெற தேவகவுடா தலைமையிலான ஐக்கிய முன்னணி அரசு கவிழும் நிலை ஏற்பட்டது. அதன்பின் தேர்தலை தவிர்க்க திரு இந்தர்குமார் குஜ்ரால் என்கிற திரு ஐ கே குஜ்ரால் அவர்கள் தலைமையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தொன்னில் இந்தியாவின் பன்னெண்டாவது பிரதமராக அவர் பதவியேற்றுக் கொள்ள புதிய அரசு அமைந்தது. ஜெயின் கமிஷன் இடைக்கால அறிக்கையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு நவம்பர் பத்தொம்போதில் பாராளுமன்றத்தில் அரசு வெளியிட்டது. அதில் குறிப்பிடப்பட்டிருந்த திமுக விடுதலை புலிகள் தொடர்பை காரணம் காட்டி திமுக அமைச்சர்களை அரசை விட்டு நீக்குமாறு காங்கிரஸ் வலியுறுத்தியது. திமுக இதை ஏற்க மறுத்ததால் திரு ஐ கே குஜ்ரால் இந்த நெருக்குதலை ஏற்க மறுத்துவிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு நவம்பர் இருபத்தெட்டு அன்று காங்கிரஸ் திரு ஐ கே குஜ்ரால் அரசுக்கு வெளியில் இருந்து வழங்கி வந்த ஆதரவை திரும்ப பெற்றது. அதைத் தொடர்ந்து மக்களவை கலைக்கப்பட்டு கூட்டணி ஆட்சி குழப்பத்தால் தேசம் இரண்டு ஆண்டுகளுக்குள்ளேயே மீண்டும் ஒரு தேர்தலை சந்தித்தது. அந்த தேர்தல் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு மக்களவைத் தேர்தல். அது நாட்டின் அன்றைய முப்பத்தி ரெண்டு மாநிலங்கள் யூனியன் பிரதேசங்களைச் சேர்ந்த ஐநூற்றி நாற்பத்தி மூணு மக்களவை பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்க நடைபெற்றது. இத்தேர்தலில் அறுபது புள்ளி அஞ்சு எட்டு கோடி பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருந்தனர். நாடு முழுவதும் ஏழு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி நாலு வாக்குப்பதிவு மையங்கள் அமைக்கப்பட்டன. ஐநூற்றி நாற்பத்தி மூணு இடங்களுக்கு நூற்றி எழுபத்தாறு கட்சிகளின் வேட்பாளர்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைஞ்சு சுயேட்சைகள் உட்பட நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது பேர் போட்டியிட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி பதினாறு, பிப்ரவரி இருபத்தி ரெண்டு மற்றும் இருபத்தெட்டாம் தேதிகளில் மூன்று நாட்களில் வாக்குப்பதிவு நடைபெற்றது. இத்தேர்தலில் அறுபத்தொன்று புள்ளி ஒம்பது ஏழு சதவீத வாக்குகள் பதிவாகின. இது முந்தைய தேர்தலை விட நாலு புள்ளி ஜீரோ மூணு சதவீதம் அதிகம். நானூற்றி இருபத்தி மூணு தொகுதிகளிலிருந்து பொது பிரதிநிதிகளும், எழுபத்தொன்பது தொகுதிகளிலிருந்து பட்டியலின சமூகத்தைச் சேர்ந்த பிரதிநிதிகளும், நாற்பத்தோரு தொகுதிகளிலிருந்து பழங்குடியின சமூகத்தைச் சேர்ந்த பிரதிநிதிகளும் மக்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டனர். தேர்தலில் போட்டியிட்ட இருநூத்தி எழுபத்தி நாலு பெண் வேட்பாளர்களில் நாற்பத்தி மூணு பேர் வெற்றி பெற்றனர். இதில் பதினைந்து பேர் பாஜகவையும் பத்து பேர் காங்கிரஸையும் சேர்ந்தவர்கள்.
பாஜக நூற்றி எண்பத்தி ரெண்டு இடங்களில் வென்றது. காங்கிரஸ் நூற்றி நாற்பத்தோரு இடங்களிலும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் முப்பத்தி ரெண்டு இடங்களிலும், சமாஜ்வாதி கட்சி இருபது இடங்களிலும், அதிமுக பதினெட்டு இடங்களிலும், ராஷ்டிரிய ஜனதா தளம் பதினேழு இடங்களிலும், தெலுங்கு தேசம் பன்னெண்டு இடங்களிலும், சுயேட்சையாக ஆறு இடங்களிலும் சுயேட்சைகள் ஆறு இடங்களிலும் வெற்றி பெற்றனர். பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி தெலுங்கு தேசம் கட்சி ஆதரவுடன் ஆட்சி அமைத்து வாஜ்பாய் பிரதமராக பொறுப்பேற்றார். தமிழகத்தை பொறுத்தவரை அஇஅதிமுக தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெற்று கூட்டணி அமைத்தது. அக்கூட்டணி நாற்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு மூணு சதவீத வாக்குகளுடன் முப்பது மக்களவை இடங்களை வென்றது. அதில் அஇஅதிமுக பதினெட்டு இடங்களையும், பாட்டாளி மக்கள் கட்சி நான்கு இடங்களையும், பாரதிய ஜனதா கட்சி மூன்று இடங்களையும், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் மூணு இடங்களையும், சுப்பிரமணிய சுவாமி தலைமையிலான ஜனதா கட்சி ஒரு இடத்தையும், சுயேட்சையாக போட்டியிட்ட இக்கூட்டணி சார்பில் போட்டியிட்ட திரு வாழப்பாடி ராமமூர்த்தி ஒரு இடத்தையும் கைப்பற்றினர். மாறாக திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஏழு ரெண்டு சதவீத வாக்குகளுடன் ஒன்பது இடங்களை கைப்பற்றியது. இதில் திமுக ஐந்து இடங்களையும், தமிழ் மாநில காங்கிரஸ் மூன்று இடங்களையும், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு இடத்தையும் வென்றது. இந்த நிலையிலே பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அமைந்தது என்பதை பார்த்தோம். இத்தேர்தல் ரூபாய் அறுநூத்தி அறுபத்தாறு புள்ளி ரெண்டு ரெண்டு கோடி செலவில் நடத்தி முடிக்கப்பட்டது. பிரதி வாக்காளருக்கான செலவு பதினொன்று ஆகும். முந்தைய தேர்தலில் அதிகபட்சமாக பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு வேட்பாளர்கள் போட்டியிட்டனர். இதை கருத்தில் கொண்டு தேர்தலில் வேட்பாளர்கள் செலுத்தும் வைப்பு தொகை ரூபாய் ஐநூறிலிருந்து ரூபாய் பத்தாயிரமாக உயர்த்தப்பட்டது. இதனால் வேட்பாளர்களின் எண்ணிக்கை ஐயாயிரத்திற்கும் கீழே குறைந்தது. இதுவரை மக்களவைத் தேர்தல் வரலாறை பார்த்து கொண்டிருக்கின்றோம். வருகின்ற ஏப்ரல் பத்தொம்போது தமிழகத்தின் சார்பில் மக்களவை பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்க மக்களவைத் தேர்தல் நடைபெற இருக்கிறது. வாக்குரிமை நமது சிறப்புரிமை, வாக்களிப்பது நமது தலையாய கடமை என்பதை உணர்ந்து நாம் நமது ஜனநாயக கடமையை ஆற்றுவோம். நூறு சதவீத வாக்களிப்பு என்கின்ற லட்சியத்தை நோக்கி நமது பயணம் இருக்க வேண்டும். எனவே அனைவரும் தவறாது வாக்களிப்போம். அதன் மூலம் நமது ஜனநாயகத்தை வலி வலுப்படுத்துவோம். வந்தே மாதரம், வளர்க பாரதம், ஜெய் ஹிந்த்.